Retro ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர். அவரை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
புத்தாண்டு rasi palan இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதை பத்தி நம்ம பார்க்க போறோம் சார். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நல்ல விதமா நடந்தது. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கல. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம், அதாவது பிறக்க போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பெரிய வசந்தங்களோடு தான் பிறக்க போகிறது. காரணம் என்னவென்றால், இந்த வருடம் மற்ற எந்த வருடங்களிலும் இல்லாத ஒரு புதிய விஷயம், குரு பகவான் உச்சமாகிறார். கடகராசியிலே பன்னிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே உச்சமாகக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உச்சமாகிறார். ஒரு உச்சம் பெறுவதால் என்ன அப்படின்னா, நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னாங்க. அந்த மாதிரி குரு பகவான் உச்சம் பெற்றா எல்லாருக்கும் நன்மை, அதுல இவருக்கு அவருக்குன்னெலாம் கிடையாது.
ஆஹா,
அதனால அதுதான் பெரிய விஷயம். ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ். சனி வக்கரமானாரு.
ஆமா.
மே மாசம் வந்த பயிற்சிகளுக்கு அப்புறம் இவர் எதுக்கு வக்கரமானார் தெரில, இவர் எதுக்கு அதிச்சாரமானார்னு தெரில, குழப்பத்திலே வச்சிருந்தாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நார்மலா இருக்கார். குரு பகவான் அதே மாதிரி உச்சம் பெற்ற அதி பலன்களை தரப்போகிறார். ராகு கேது டிசம்பர் ஆறாம் தேதி மகரத்துக்கு பெயர்கிறார்கள். ராகு மகரத்திற்கும் கேது கடகத்துக்கும் வருகிறார். டிசம்பர் ஆறாம் தேதிக்கு அப்புறம் குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகமெல்லாம் இந்த இயர் ரெண்டுல உருவாக போகுது எல்லாருக்கும். அவ்வகையில இந்த வருடமே ஒரு பிரமாதமான வருடம்னா அது மிறைய மிகையாகாது. ராசி ரீதியாக பன்னிரெண்டாம் இடத்துல குரு கேது காம்பினேஷனோட ஒரு கோடீஸ்வர யோகம் உருவாகிறது. ஒரு வரியில சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு சூப்பரான வருஷம்.
இந்த வார்த்தைகள்லாம் உங்க வாயால கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அதை தொடர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமான அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்வீங்க, என் இதயத்திற்கு இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி இருக்கும்?
என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, உலகத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்குன்னு ஒரு அஸ்ட்ராலஜர் இருந்தால் அது நான் மட்டும்தான்.
ஓஹோ,
காரணம் என்ன? Because I love you all. விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனா இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு வருடம் என்றால் அது இதுதான்.
சூப்பர். ம்,
அந்த சொல்லுவாங்கல்ல, போராடி மேலே வரக்கூடிய அதெல்லாம் இந்த வருடம் தான் நீங்கள் கற்றுப்பீங்க.
ராசி. ஆமா.
லைஃப்ல ப்ராப்ளம் தான் இங்கே சேலஞ்சு. அந்த சேலஞ்சை வின் பண்ணி மேலே வர்றது அதுதான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த வருடம் ஒன்பதாம் இடத்துல குரு எப்போ வர்றார்?
ஆஹா, ஆ,
ஜூன் மாதம் வர்றார். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு, ஓடி போனவனுக்கு. அப்போ குரு பகவான் நல்லா இருந்தா ஊரை விட்டு கூட ஓடி போகலாம். அதான் அவர் தருகின்ற அற்புத பலன். காரணம் என்னவென்றால், குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் தைரியமா எந்த காரியத்தை தொட்டாலும் அதுல வெற்றி கிடைக்கும். தொழில் தொடங்குறேன்னா வெற்றி, பிஸ்னஸ் எதை எதை பண்ணாலும் வெற்றி.
தொட்டதெல்லாம் துலங்கும். சூப்பர்.
அதுதான் வந்து குரு வந்து வாழ்க்கையிலே பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு மனிதனுக்கு தரக்கூடிய மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்கே ஒன்பதாம் இடத்து குரு தான்.
ம். ஆஹா.
அப்படிப்பட்ட குரு உச்சம் பெற்ற குருவா வர்றார்.
ம்.
அப்போ உச்சம் பெற்ற இது வரைக்கும் நான் அர்த்தாஷ்டம சனி பார்த்துட்டீங்க விருச்சிகராசிக்காரர்கள். அர்த்தாஷ்டம சனி ஏழரை ஊர்ல இருக்கிற எல்லா சனியும் அட்டன் பண்ணிட்டீங்க. நீங்க நீங்க பார்க்காத விஷயமே கிடையாது.
சரி.
இப்போ நான் இது அத்தனையும் முடிச்சு இப்பதான் கொஞ்சம் மூச்சு விடலான்னு பார்த்தா ரெண்டு அஞ்சு கூடிய குரு பகவான் எட்டுல மறைஞ்சு அஷ்டம குரு ஆயிட்டார்.
ஆஹா.
ஏண்டா எனக்கு லீவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி விருச்சிகராசிக்காரர்களை கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமா பிஸியாவே வச்சிருப்பாங்க.
ஆ.
இப்போ இந்த இதெல்லாம் மாறி ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன ஆயிருக்கும்னா ரெண்டு அஞ்சு கூடிய குரு எட்டுல மறைந்து பொருளாதாரத்துல ஒரு தடைகளை உண்டு பண்றார். இந்த ஜூன் வரைக்கும் நிறைய விருச்சிகராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேக்கு அப்புறம் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கையை சுட்டுட்டு இருப்பாங்க.
சரி. ம்.
புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, ஏன்னா ரெண்டு அஞ்சு கூடிய எட்டுல மறையும் பொழுது நான் ஒரு பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷனுக்காக யோசித்தேன், நான் வந்து இது மாதிரி பண்ணேன், இதில் முதலீடை எக்ஸ்ட்ராவாக போட்டேன், அது எனக்கு லாக் ஆயிடுச்சு, இப்போ நான் போட்டதை எடுத்தா போதுங்கிற நிலைமையில இருக்கேன் என்று வருந்துபவர்களுக்கெல்லாம் ஜூனுக்கு அப்புறம் குரு பகவான் அந்த தங்க நெல்லிக்கனி கொட்டுவதை போல ஆதிசங்கரருக்காக கனகதரா ஸ்தோத்திரத்துல எப்படி லக்ஷ்மி தேவி வந்து தங்க நெல்லிக்கனி கொட்டினாலோ அப்படி ஒன்பதாம் இடத்துல வருகின்ற உச்சம் பெற்ற இந்த குரு பகவான் போதும் என்ற அளவுக்கு பொன்னையும் பொருளையும் தருவார்.
ம். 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 அப்படியே மரத்தை உழுப்புனா கொட்டுமே. ஆ. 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 ஓகே.
இது போதும் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே.
இதுல என்னன்னா ஒரு விஷயம், இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்தது ஒரு பெரிய விஷயம்னா, அவர் முதல்ல பார்க்கறதே உங்க உடம்ப தான்.
ம்.
விருச்சிகராசிக்காரர்களுடைய உடம்ப தான் பார்க்கிறார், ராசியை தான் பார்க்கிறார். இப்படி படுத்துட்டு இருக்கார் கிருஷ்ணர்.
ஆ.
படுத்துட்டு இருக்கும்போது அர்ஜுனரும் இவரும் துரியோதனனும் வந்து நிற்கிறாங்க. துரியோதனன் வந்து என்ன பண்றான், கிருஷ்ணரோட தலைப்பகுதியில வந்து நிற்கிறான். அர்ஜுனன் என்ன பண்றார், கிருஷ்ணருடைய கால் பகுதியில அப்படி வணக்கம் வச்சு நிற்கிறாங்க விருச்சிகராசிக்காரர்களை போல.
ஆ.
அப்ப குரு எந்த அந்த கிருஷ்ணர் எந்திரிச்சோன்னே அப்படி பாக்குறார். பார்த்த உடனே அர்ஜுனனை தான் பாக்குறாரு. ஏன்னா கால் பா கால் மாட்டில் வந்தா நிற்கிறான். அரடே அர்ஜுனா, என்னை பார்க்க வந்தாயான்னு கேட்கிறார்.
ஆஹா.
இப்போ குரு உங்களை கேட்கிற மாதிரி. துரியோதனன் பக்கத்துல இருந்ததுனால அவர் கண்ணுக்கு தெரியல.
சரி.
இப்படித்தான் நல்ல நேரம் என்பது என்னவென்றால், முதல்ல குரு யாரை பார்க்கிறாரோ அது ஃபுல் எஃபெக்ட்ல உங்களை பார்ப்பார்.
ஆ.
அஞ்சு ஏழு ஒன்பது, அப்போ மற்ற இடம்லாம் எஃபெக்ட் கம்மியாயிருமான்னு கேட்கக்கூடாது.
ம்.
ஆனால் அது என்னன்னா முழு ஃபுல் ஸ்விங்கில் வந்த உடனே உனக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்க்குறாரு.
ஆ.
அப்படி உடம்பை தான் பார்க்குறாரு. அப்போ உடம்பை என்ன பண்ணுறாருன்னா, மிக உயர்ந்த நிலைக்கு நீர் இருக்கிறதே அது தரையில் இருக்கும் வரை தண்ணீரில் கலக்கும், மாசுபடும், சாக்கடையில் கலந்து அது அழுக்காகும். ஆனால் அதற்குள் சூரிய வெளிச்சம் எனும் வெப்பம் வந்துவிட்டால் உயர உயர பறந்து தொட முடியாத எல்லைக்கு சென்றுவிடும். அந்த மாதிரிதான் ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது, உடம்பை பார்க்கும்போது லைஃப்ல மேல வரணுங்கிற எண்ணம் வந்துடும்.
சூப்பர். ம்.
இது வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்ததெல்லாம் வேற, இனிமே இருக்க போறது வேற.
சூப்பர்.
ஃபுட்பால் பாப்பியா இனிமே பாரு அப்படிங்கிற மாதிரி, அது மாதிரியா அந்த மாதிரி அது சூப்பராக டெவலப் ஆகி வருவீங்க.
காளியோட ஆட்டத்தை. ஆ. ம். ம்.
அடுத்து மூன்றாம் இடத்தை பார்க்குறார்.
சரி.
முயற்சி. ஒரு விஷயத்தை நோக்கி தொடர்ந்து முயற்சி செய்யும் ஒருவனை உலகின் எந்த சக்தியாலும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு விவேகானந்தர் சொல்றார்.
ஆமா.
தொடர்ந்து முயற்சி செய்கிறேன், என்ன செஞ்சிருவீங்க என்ன?
ஆமா.
மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார், ஐந்தை பார்க்கிறார். பொன்னார் மேனியன் குரு பகவானுடைய திருப்பார்வை, உச்சம் பெற்ற குரு வேற. ஏற்கனவே அவர் ரெண்டு அஞ்சு கூடியவர் தான்.
ம்.
அவரே வந்து அஞ்சை பார்க்கும்போது என்ன ஆகும்? அழகான ஒரு குழந்தை உங்களுக்கு பிறக்கிறது. அதுவும் உங்களுக்கு வந்து ட்வின்ஸ் பிறப்பதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகம்.
ஓ! ஓ!
ஆமாம், அது மாதிரி சத்புத்திர சந்தானம்பாங்க.
ம். ம்.
குரு பகவான் தன் சொந்த வீட்டை பார்க்கும்போது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை போல குரு பகவானே மடியில வந்து பிறப்பார்.
ம்.
இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் அந்த அடுத்த வருடத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்வுகள். அடுத்ததாக இந்த குரு பகவான் தொடர்ந்து சனி ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார்.
ம்.
சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ஐந்துல இருக்கார். சொத்துக்களை அப்படி கொடுக்குறார். என்ன வேணும் உனக்கு? இந்த மாதிரி இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், வச்சுக்கோ, டேக் it.
வச்சுக்கோ. ஆ.
அடுத்து வேற என்ன வேணும்? அந்த மாதிரி ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி அள்ளி அள்ளி தருகிறார். ஆக்ட் ப்ராப்பர்ட்டி, கம்மியான ரேட்ல வந்த ப்ராப்பர்ட்டி, அவசரத்துக்கு யாரோ ஒருத்தர் கொடுக்குறாங்க சார், ஆக்சுவல் பெருமானம் ஒரு கோடி, நமக்காக அவசரமாக அவர் ஃபாரின் போறார், எழுபத்தஞ்சு லட்சத்தை கொடுக்குறேங்கிறார். இப்போ வாங்கினா இருபத்தஞ்சு லட்சம் லாபம். திடீர் ப்ராப்பர்ட்டி வரும், திடீர்னு அது குதிர்ந்துப்பீங்க, என்ன நடந்ததுனே தெரியாமல் நடந்து முடிஞ்சிடும்.
ஆஹா!
அது போன்ற விஷயங்கள் எல்லாம் திடீர் அதிர்ஷ்டத்தினால.
சிறப்பு.
சில ஓனருங்க என்ன பண்ணுவாங்க, கடை வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு திடீர்னு ஃபாரின் போகிற யோகம் வந்துடும். நான் என் பையனோட ஊருக்கு போய் செட்டில் ஆகலான்னு இருக்கேன், இந்த கடையை நீயே வச்சுக்கூடா, இந்த எழுதி கொடுத்துறேன்ட்டு அந்த அவருக்கே எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ.
அது போன்ற விஷயங்கள் எல்லாம் அற்புதங்கள், இதெல்லாம் அதெல்லாம் நடக்கும். அஞ்சுல இருந்து அஞ்சு ஆறு ஏழை பார்க்குறார்.
ஆ.
அஞ்சு ஏழை பார்க்கும்போது ரொமான்ஸ், ரொமான்டிக்கா இந்த மாதிரிலாம்.
ஆஹா! ஆஹா!
ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகுது?
ஆ. ம்.
காதல் வருகிறது, வெளிநாட்டு யோகம் வருகிறது. சனி அடுத்ததாக ஏழாம் பார்வையா பதினொன்னு பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடமாகப்பட்ட தனத்தை பார்க்கிறார். ஆக ரெண்டு கூடிய தனம், லாபம், குழந்தை, இது அத்தனை முடு. அதுக்கெல்லாம் தாண்டி ஒரு விஷயம், ஆர்த்திரப்பிரனர்னு சொல்லக்கூடியது, முதலாளியாக போகிறீர்கள்.
ம். ஓ! Super sir.
இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த கடையை கொடுத்துட்டு போற விஷயமாகட்டும், ஏதாவது என் சொந்த காலில் நிற்கக்கூடிய தைரியம் வருகிறது.
ஆ. ம்.
விருச்சிகராசிக்காரர்கள், இதுவரை நான் டிபெண்டடாக இருந்தேன் சார், இனிமே பாருங்க நான் சொந்த காலில் நின்று காட்டுறேன், என்ன ஆனாலும் சரி நான் பார்த்துக்கிறேன், ஒரு முடிவு பண்ணிட்டேன், இன்னுமே யாராக இருந்தாலும் சரிதான் போன்ற எண்ணங்கள்லாம் ஏற்படும்.
ம். ம்.
ஒரு பிரச்சனையை தவிர நான்காம் இடத்திலே ராகு.
எந்த பிரச்சனை சார்? ஆ.
இந்த நான்காம் இடத்துல ராகு இருக்கிறது ஒண்ணுதான், நல்ல பாம்பை கட்டி பிடிச்சிட்டு தூங்குறதும் ஒண்ணுதான்.
ஆஹா! அதுக்கப்புறம் என்ன?
ஏன்னா நான்காம் இடத்து ராகு பேரை கெடுப்பார்.
ஆ. ஆ. கண்டிப்பா.
பழைய X X X X X X எல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க, இந்த நேரத்தில் தான் புத்தி தடுமாறும்.
X Y Z. ஆ. ஆ.
நான்காம் இடம் என்பது கற்புன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இந்த நேரத்தில் ஜென்ரலாக கெட்டு போகிறதுங்கிறது ஒரு கேட்டகரி, ஒரு தப்பும் பண்ணாமல் பேரை கெடுத்துக்கிறது ரெண்டாவது கேட்டகரி.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்.
ஆமாம், நீங்கள் அப்போ பேசும்போது பழகும்போது ஜாக்கிரதையாக பேசுங்க.
ஓகே, கண்டிப்பா.
வணக்கம் ப்ரோ, வாழ்த்துக்கள் ப்ரோ, thank you ப்ரோன்ட்டு போயிருங்க.
ஆ.
அல்லது வாழ்த்துக்கள் சகோதரி, வணக்க சகோதரின்ட்டு போயிருங்க. Hi dear, good morning, dear good மார்னிங்னு சும்மா தான் அனுப்பிச்சிங்க. டியர் பக்கத்தில் ஒரு கம்மா போட்டிங்க, அவ்வளோதான், அது தப்பாக போயிருச்சு.
ஆஹா.
டியர் குட் மார்னிங்னு ஆயிடுச்சு அது. <laughs> ஸோ அப்போது நான் ஒரு மீனிங்கில் கொண்டு போனால் ராகு ஒரு மீனிங்கில் கொண்டு வந்து விட்டுறாயா அப்படிங்கிற மாதிரிலாம் நடக்கும். பேரை கெடுத்துப்பீங்க, அது மட்டும் ஜாக்கிரதையா.
ஸோ இதுல என்னன்னா வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம், எதுல கவனமா இருக்கணும், பேரு கெட்டுரும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லிட்டீங்க. இவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கடவுள் கால்ல போய் சரணாகதி ஆயிட்டா இந்த வாழ்க்கை இந்த இந்த வருஷம் நல்லபடியா இருக்கும்னா எந்த கடவுள் கால்ல போய் சரணாகதியா விழுகலாம்?
இவர்கள் தொடர்ந்து குரு வழிபாட்டை செஞ்சுக்கிட்டே இருந்தாலே போதும்.
ஓ.
ராகுலாம் ஒரு பொருட்டே அல்ல.
ஆஹா.
காரணம் என்னவென்றால் இவர்களுக்கு வந்து பெரும்பாலும் ராகு பகவான் தருவதை விட ரெண்டு ஐந்து கூடிய குருவே உச்சம் பெறுவதால். உலகத்தில் நண்பர்களே, சைலஜா ஒரு விஷயம், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்?
ம்.
ராகு நினைத்தால் எதை வேண்டுமானால் உண்டா, ஆனால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். விஸ்வாமித்திரர் ஒருத்தர் ஒரு புது சொர்க்கத்தையே படைத்தாராம்.
ஆமா.
அந்த மாதிரி குரு நினைத்தால் ஒரு புதிய சொர்க்கத்தையே படைத்திருவார். அப்போ குருவே முடிவு பண்ணிட்டார் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை தரணும்னு.
ம்.
லெவல் ஒன் லெவல் டூல இருந்தீங்க, இனி லெவல் த்ரீ போகணும்னு குரு குரு சொல்லிட்டார். குரு சொன்னதுக்கு அப்புறம் வேற என்ன வழி? கண்டிப்பா நீங்க அடுத்த லெவல் போயிடுவீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய வருடம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சிக ராசிக்கு நூத்துக்கு எவ்வளவு மார்க் கொடுக்கலாம்?
நூற்றுக்கு இரநூறு மார்க் பிரமாதமா இருக்கு இந்த வருடம்.
ஆஹா.
டாப் பண்ணா அது இவங்க தான். கடகத்துக்கு அடுத்தபடியாக ரொம்ப பிரமாதமா இருக்கிறது. ஏன்னா ஒன்பதாம் இடத்து குரு, இதுக்கு மேல ஒரு ஆப்ஷனே கிடையாது.
ஸோ நூத்துக்கு இருநூறு மார்க்.
அதே மாதிரி நேயர்களே, உங்களுக்கு யாராவது பர்சனலா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு நடக்க போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யோகங்களை பத்தி, புத்தாண்டு பிறக்க போகுது சார், நமக்கு என்ன தரப்போகுது புத்தாண்டு என்று தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை அழைத்து என்னோட பர்சனலாக பேசலாம்.
தொடர்பு கொள்.
அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you wonderful happy new year two thousand twenty six. நன்றி.